இதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்னா ப்ராப்பலின் கிளைக்கால் அல்லது கிளிசரின் யூஸ் பண்ணணும். ஆனால் அது காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லி இவங்க வந்து டைஎத்திலின் கிளைக்காலை சப்ஸ்டியூட் பண்ணுறாங்க.
இப்போ இந்த டைஎத்திலின் கிளைக்கால்ன்றது அது நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக போயிருச்சா, இல்லை அதை வந்து மருந்துல சேர்க்கவே கூடாதா?
இல்லை, அதை யூஸ் பண்ணவே கூடாது. இவங்க cough syrup என்ன நினைக்கிறாங்க குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள், இது வந்து அதுக்கு ஒரு நிவாரணி, க்யூர் பண்ணிடும்னு நினைக்கிறாங்க. ஸோ டாக்டர் 5 ml 2 வேளைன்னா இவங்க 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம், அதிகம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த
ஏன் அந்த மருந்து தயாரிப்பாளர்களை இங்கே வந்து அக்கௌண்டபிலிட்டி ஆக்க மாட்டாங்க, இல்லை அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? இது பின்னணி உள்ள அரசியல் என்னது?
அதுக்கு மக்கள் விழிப்புணர்வு வேணும். அதாவது இதை தயாரித்தவங்களுக்கும் மார்க்கெட் பண்ணவங்களுக்கும் அனுமதி கொடுத்த அதிகாரிகளுக்கோ துறைக்கோ அக்கௌண்டபிலிட்டி இல்லை. இவ்வளோ ஆன பிறகு இப்போ பிரதமரே வந்து இரங்கல் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. உடனடியாக அவங்க வந்து இந்த ட்ரக்கை வந்து துறைகள் மேலே நடவடிக்கை மத்திய அரசு எடுத்திருக்கலாம்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மக்கள் நல்வாழ்வு இயக்கத்துடைய தலைவர், குழந்தைகள் நல மூத்த மருத்துவர், மருத்துவர் ரெக்ஸ் சற்குணம் அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
குழந்தைகள் நலம் மருத்துவராக இருக்கிறீங்க. குழந்தைகள் இருமல் அப்படின்னு சொல்லி வந்தாலே முதல்ல நம்ம வந்து இருமல் மருந்து தான் எல்லாருமே கேட்பாங்க. இப்போ இந்த இருமல் மருந்து இந்தியா முழுக்க சர்ச்சையாக இருக்குது. குறிப்பாக தமிழகத்தில் தயாராகக்கூடிய coldrif என்றக்கூடிய ஒரு இருமல் மருந்து 14 குழந்தைகள் வந்து இறப்பதற்கு காரணமாக இருந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த cough syrup வந்து அதிகமாக விற்பனை ஆகிற ஒரு ப்ராடக்ட். இதில் வந்து இதுக்கு அடிப்படை காரணம் வந்து இந்த சிரப்புடைய molecule ன்றதை விட அதை ப்ரிசர்வேட்டிவ் அதுக்காக ஒரு டைல்யூவன்ட், அதுக்காக சில chemicals யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்னா ப்ராப்பலின் கிளைக்கால் அல்லது கிளிசரின் யூஸ் பண்ணணும். ஆனால் அது காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லி இவங்க வந்து டைஎத்திலின் கிளைக்காலை சப்ஸ்டியூட் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணவே கூடாது. அதுவும் அந்த அளவு எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது வந்து சிறுநீரகத்தை கிட்னியை பாதிக்கக்கூடியது Diethylene glycol.
Diethylene glycol.
அது வந்து இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயே ட்ரக் கண்ட்ரோல் டெஸ்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே ஸ்டேட் ட்ரக் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் இருக்குது, சென்ட்ரல்லையும் இருக்குது, central drug standard control organisation. இதை மீறி மார்க்கெட்டுக்கு வந்துடுது.
இதை பயன்படுத்தி இருக்காங்க அதுல.
இப்போ ஆமாம், இப்போ நடக்கிறது வந்து இந்த டெத்து குழந்தைகள் ராஜஸ்தான் போன மாநிலத்தில் இறந்த பிறகு இதை வந்து கண்டுபிடிச்சி, அது கூட முதல்ல ராஜஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் அங்கே என்ன சொன்னாங்கன்னாக்கா, இதில் வந்து பாய்சன் கெமிக்கல் ஒன்றும் இல்லை, ஆனால் tamil nadu ட்ரக் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷனில் அதில் எத்திலின் கிளைக்கால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப
ஆனால் இது வந்து ஒரு நீஜர் கிரியா, ஆஃப்டர் ரியாக்ஷன் தான். ஏன்னா அப்புறம் பேன் பண்ணுறாங்க, வித்ட்ரா பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. ஆனால் அந்த இறப்புக்கு காரணம் வந்து அது வந்து ஒரு தொடர் நிகழ்வாக நடக்குது.
இந்த டைஎத்திலின் கிளைக்கால்ன்றது அது நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலா போயிருச்சா, இல்ல அதை வந்து மருந்துல சேர்க்கவே கூடாதா?
இல்லை, அதை யூஸ் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் தான் அந்த கேள்வி நினைக்க அளவுன்றதெல்லாம் வருது. உங்களுக்கு வந்து ப்ரோப்ளின் கிளைக்கால் பண்ணியிருக்கலாம், கிளிசரின் பண்ணியிருக்கலாம்.
இதுதான் அடிப்படையில சிறப்புல சேர்க்க வேண்டிய ஒரு முறை
ஆமாம், முறை இது. ஆனால் அது வந்து வியாபார காரணங்களாக, மோசமான வியாபார காரணங்களாக லாபம் அதிகமாக ஈட்டணுன்றதுக்காக இது வந்து சீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை யூஸ் பண்ணுறாங்க.
டைஎத்திலின் கிளைக்கால. இப்போ இதை வந்து அஃபீஷியலாவே அவங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்களா, இல்ல வந்து மறைமுகமா இதை வந்து கலந்துருப்பாங்கன்னு நீங்க
நான் நினைக்கிறது மறைமுகமாக தான். diethylene glycol அவங்க போட்டிருக்க மாட்டாங்க.
போட்டிருக்க மாட்டாங்க.
அதை வந்து வேற பேரை போட்டிருக்க, இல்லை ஏதோ யூஸ் பண்ணியிருக்கலாம் அவங்க அந்த இது.
ப்ரொப்பலைன் கிளைக்காலோ இல்லை கிளைசரினோ போட்டுட்டு
இப்போ நமக்கு வந்து இந்த பாட்டிலில் வர்றதுல இதில் கூட இது நேம் தான் இருக்கும், இன்கிரீடியன்ட் molecule நேம் தான் இருக்கும், மேனுஃபேக்சர்ட் பை மார்க்கெட்டட் பை அதுதான் இருக்கும்.
இப்போ இதை ஒவ்வொரு பேட்சும் வந்து ஒவ்வொரு இந்த மருந்து தயாரிக்கப்பட்ட பிறகு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதானே வந்து விற்பனைக்கு போகணும். அதை வந்து யார் பொறுப்பு? இப்போ வந்து விற்பனைக்கு போய் குழந்தைகள் மரணம் அடைஞ்ச பிறகு இதை விவாதிக்கிறதுன்றது வந்து டூ லேட் இல்லையா?
இதில் வந்து ஒன்று, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ட்ரக் கண்ட்ரோல் யூனிட்ஸ் இருக்குது, அதே மாதிரி சென்ட்ரல்லையும் இருக்குது. அதனால் இது வந்து இப்போ தமிழ்நாட்டில் தயார் பண்ண ட்ரக்குக்கு tamil nadu வந்து அந்த சட்டத்திட்டங்கள் யார் பொறுப்புன்றது வந்து தெளிவாக எனக்கு தெரியல. அதாவது ரெண்டு பேர்ல ஒருத்தர் பொறுப்பாக இருக்கணும்,
மத்திய அரசும் மாநில அரசும்.
மத்திய அரசு மாநிலம் பொறுப்பாக இருக்கணும்.
அதை வந்து முறையா ஆய்வு.
ஆனால் இது வந்து ஸ்டேட்டில் ப்ரொடியூஸ் ஆனாலும் இந்தியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அதனால்
அதனால ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்றீங்க.
ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனால் சட்டப்படி யாருக்கு பொறுப்பாக்கியிருக்காங்க, அந்த சட்ட விதிகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும்.
அதை பார்த்தாதான் தெரிய வரும். ஆனா மருத்துவர்களுக்கு இதுல என்ன கலந்துருக்கு அப்படின்னு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவங்க தானே இதை வந்து பரிந்துரைக்கிறாங்க.
இல்லை, மருத்துவர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நாங்கள் என்ன இப்போ யூஸ்வலாக எல்லா மருத்துவர்களும் என்ன பண்ணுறோன்னா, எஸ்டாப்ளிஷ் கம்பெனிஸ் அவங்க எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, மார்க்கெட் பண்ணுறாங்க, எஸ்டாப்ளிஷ் கம்பெனி பேரை வச்சு நம்ம வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணால் பிரச்சனை இருக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த இது
இது குறிப்பா இந்த diethylene glycol அப்படிங்கிறது வந்து இண்டஸ்ட்ரியல் யூசேஜுக்கு பயன்படுத்தக்கூடியது, ரொம்ப கொடிய ரசாயனம் அப்படின்றாங்க.
இந்த சேல் அப்புறம் வேறு வெட்டினரிக்கு யூஸ் பண்ணலாம். அந்த இது கட்டாயமாக குழந்தைகள் மருந்துகளுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
யூஸ் பண்ணக்கூடாது. இது எப்படி சரி
குழந்தைகள்னா மனிதர்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
மனிதர்களுக்கே பயன்படுத்தக்கூடாது. இது எப்படி இறப்புக்கு காரணமாக அமையுது இந்த
இது சிறுநீரகம் கிட்னியை டேமேஜ் பண்ணுது. அதாவது நீங்கள் cough syrup வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக்கே அளவு இருக்குது. எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ மில்லிகிராம், 250 மில்லிகிராம் 3 வேளை கொடுக்கலாம்னு நம்ம சொல்கிறோம். இந்த சிரப்புக்கு வந்து 5 ml கொடுங்க, அடிக்கடி இருமல் வந்தால் 5 ml 2 வேளை கொடுங்கன்னா பேஷண்ட்டே அடிக்கடி குழந்தை இருமல் வருதுன்னா 3-4 வேளை ரிப்பீட் பண்ணலாம். இன்னொன்று, இந்த cough சிரப்ஸ் எல்லாம் முடிந்த அளவுக்கு 2 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு தவிர்க்கணும்னு கைட்லைன்ஸ் இருக்குது.
இப்போ மத்திய அரசும் அதை வலியுறுத்தியிருக்காங்க திரும்ப.
வலியுறுத்திருக்காங்க, ஏற்கனவே அந்த கைட்லைன்ஸ் இருக்குது. அதனால் இந்த அளவு வந்து இவங்க cough syrup என்ன நினைக்கிறாங்க, நோயாளிகள், குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் இது வந்து அதுக்கு ஒரு நிவாரணி, க்யூர் பண்ணிடும்னு நினைக்கிறாங்க. ஸோ டாக்டர் 5 ml 2 வேளைன்னா இவங்க 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம், அதிகம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கிட்னி டேமேஜ் ஆகிறது முதல்ல தெரியாமல் இருக்கலாம். இல்லை முழுதும் டேமேஜ் ஆன பிறகு அவங்க உடனே அந்த ஜுரத்துலேயும் இருமல்லையும் அவங்க கவனம் இருக்கும். கிட்னி பிரச்சனை வந்து வரதா அவங்க உடனடியாக கவனிச்சிருக்க மாட்டாங்க.
இப்போ கடந்த வருடம் பார்த்தோன்னா ஒரு 150க்கும் மேற்பட்ட மருந்து வகைகளை வந்து மத்திய அரசு தடை பண்ணாங்க. இது மாதிரி பயன்படுத்துறதுக்கு உபயோகரமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு 300க்கும் மேற்பட்ட மருந்துகளை வந்து தடை பண்ணாங்கன்னு இது மாதிரி தடை பண்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. ஒரு மருந்து தயாரிக்கப்பட்டு அது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு ஒரு தடை பண்றது இது மாதிரியான அதை எப்படி பார்க்க முடியும்?
இல்லை, இதை வந்து இதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், நீஜர்க் ரியாக்ஷன், ஒரு ஆஃப்டர் ரியாக்ஷன். ஒரு குழந்தைங்களுக்கு பாதிப்பு, டெத் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்க, பேன் பண்ணுறீங்க, தடை பண்ணுறீங்க, அப்புறம் ப்ராசிக்யூட் பண்ணுறீங்க. இது எப்படி மார்க்கெட்லேயே வர முடியும்? அது முதல்ல எப்படி வந்து பெர்மிஷன் கிடைச்சது, எப்படி தயாரிப்பினர் மார்க்கெட்டிங்கில் வந்து எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு, அது வராமல் செய்யணும். இதில் தான் மேலை நாடுகளுக்கும் நமக்கும், நான் சொன்ன எஃப்டிஏக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குது. அங்கெல்லாம் வரவே முடியாது. இங்கே வந்து வந்து எல்லாம் ஆன பிறகு தானே வருது. ஒரு ஹைப்பாத்திசிஸாக வச்சுக்கோங்க, கிட்னி அதிகம் டேமேஜ் ஆகாம குறைவாக டேமேஜ் ஆகுதான் அது போயிட்டே இருக்கும்.
கண்டுபிடிக்கவே முடிஞ்சிருக்காது.
ஆமாம், அதுக்கு ஒரு 4 வருஷம் கழிச்சு இதுக்கும் அதுக்கும் கனெக்டே பண்ண மாட்டாங்க. ஆமாம், குழந்தைக்கு ஏன்னா குழந்தைங்க கிட்னி டேமேஜ் நிறைய காரணங்கள்
டேமேஜ் ஆகி ரொம்ப நீண்ட நாட்களுக்கு பிறகு செயலிழந்திருந்தா இதுக்கு காரணமே கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
தெரியுது, கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏதோ குழந்தைக்கு வந்து வேற காரணங்களால கிட்னி டேமேஜ் ஆகிருக்குன்னு நம்ம நினச்சி டாக்டரோ இல்லாமல் பேரண்ட்ஸோ நினச்சிப்பாங்க. அதனால் தயாரிப்பு நிலையில எப்படி இது மார்க்கெட்டுக்குள்ளே வரக்கூடாது, அதுக்கு ரொம்ப துல்லியமான ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஸ்ரீசன் அப்படிங்கிற ஒரு பார்மசூட்டிக்கல் கம்பெனி தான் வந்து காஞ்சிபுரத்தில் இதை தயாரிச்சிருக்காங்க இந்த மருந்தை. இந்த மருந்து தயாரிப்பதற்கான தடையை வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
இப்போ பிரச்சனைங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம மேற்கொண்டு இந்த நிறுவனம் செயல்படாம இருக்கிறதுக்கான விஷயங்களை வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய, சம்பந்தப்பட்ட மருந்து தயாரிப்பாளர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படணும், இல்லை வந்து கைது செய்யப்படுவார்கள்னோ அது மாதிரி எந்த விதமான நடவடிக்கை பார்க்க முடியல.
இப்போ இதுதான் பிரச்சனை.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ நம்ம 72, இப்போ 2025 இருக்கோம். இப்படியே தொடர்ந்தா 35லேயும் வரும். எல்லாருக்குமே இது வந்து ஒரு இந்த
ஏன் அந்த மருந்து தயாரிப்பாளர்களை இங்க வந்து அக்கௌண்டபிலிட்டி ஆக்க மாட்டாங்க, இல்லை அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? இது பின்னணி உள்ள அரசியல் என்னது?
அதுக்கு மக்கள் விழிப்புணர்வு வேணும். இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு வந்து லெஜிஸ்லேச்சர், அட்மினிஸ்ட்ரேஷன், ஜுடிஷியரி இருக்கு. அதோட முக்கியம் மக்கள் விழிப்புணர்வு. மக்கள் வந்து ஒரு ஏக்கமாக இதை வந்து இது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ராஜஸ்தானில் கேட்கலாம், காஞ்சிபுரம் தமிழ்நாட்டில் கேட்கலாம், இது ஏன் இந்த வந்து கம்பெனி மேனுஃபேக்சரிங் கம்பெனி மேலே மார்க்கெட் பண்ணவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல, அது என்னென்ன கான்சிக்வன்ஸ் இருக்குது, அது வந்து நம்ம முழுமையாக நம்ம பார்க்கணும்.
இல்லை, இவங்க நடவடிக்கைன்னு குறிப்பிடுறது இந்த மருந்து உற்பத்தி தடை பண்றதை தான் நடவடிக்கைன்றாங்க.
உற்பத்தி எப்படி மார்க்கெட்டுக்குள்ள வந்தது,
இத்தனை குழந்தைக்கு பலியானதுக்கு காரணம்னு சொல்லிட்டாங்க, இவங்களே சொல்லிட்டாங்க.
இல்லை அதான் அது வந்து நடவடிக்கைங்க, அது வேற. மெடிசன்ல பாய்சன் வருதுன்றாங்க, அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எப்படி வருதுன்றது வந்து ரொம்ப ஆழமாக பார்த்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், வரவே கூடாது.
அதான் ஒரு பக்கம் பார்த்தா இதை தயாரித்த தயாரிப்பு நிறுவனம், அது யார் நபரோ அந்த அவர்களோட மீது நடவடிக்கை, இதை அனுமதித்த அதிகாரிகள் மீது யார் நடவடிக்கை எடுக்கணும், யார் என்னன்னு கண்டறிஞ்சு, இது ரெண்டுமே நடக்காம இந்த மருந்து உற்பத்தியை மட்டும் தடை பண்றது அப்படின்றது.
ஆமாம், அது ஆஃப்டர் எஃபெக்ட், ஆஃப்டர் இது.
ம்
அதாவது ஒரே வார்த்தை சொன்னால் அக்கௌண்டபிலிட்டி இல்லை.
ம்
அதாவது இதை தயாரித்தவங்களுக்கும் மார்க்கெட் பண்ணவங்களுக்கும் அனுமதி கொடுத்த அதிகாரிகளுக்கோ துறைக்கோ அக்கௌண்டபிலிட்டி இல்லை. எதுவும் செய்யலாம், அதை பின்னால் பார்த்துக்கலாம், ஒன்றும் பெருசாக ஆயிடாது, என்ன மேக்ஸிமம் வித்ட்ரா பண்ண போகிறோன்றங்க, பேன் பண்ண போகிறோம், ஒரு அந்த டைமில் ஒரு ஒரு சலசலப்பு இருக்கும், அதுக்கப்புறம் அது தானாக மறைஞ்சு போயிடும்ன்ற ஒரு மோசமான எண்ணம் தான்.
இது இப்போ கம்பேரிட்டிவ்லி இந்த diethylene glycol வந்து இந்த கிளிசரினை தாண்டி எந்த அளவுக்கு இது குறைவா இருக்குது?
இப்போ இதில் ஒன்றும் இல்லை, diethylene glycol இண்டஸ்ட்ரியலுக்கோ வேற ஏதோ பர்பஸுக்கு, மெடிசன் பர்பஸ் வரக்கூடாதுன்றத ஒரு தடை பண்ணுறது வந்து ரொம்ப எளிய காரியம். அதுக்கு பொலிட்டிக்கல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் will இருக்கணும். அது அரசியல் அண்டு நிர்வாக ஒரு உறுதி இருக்கணும்.
அதுக்கு இந்த தமிழக அரசு பொறுப்பேற்கணும் இல்லையா?
அதான் தமிழ்நாடு அரசு அந்த சட்டத்தில் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் அதில் பொறுப்பு இருக்கு. அதான் ட்ரக் கண்ட்ரோல் யூனிட் தமிழ்நாடு அரசுக்கு வந்து ட்ரக் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு பெர்மிஷன் வாங்கணும், அவங்க அனுமதிச்சிருக்க கூடாது என்ன விதி இருந்ததுன்னா கட்டாயம் பொறுப்பேற்கணும், இருந்தா பார்க்கணும்.
விதி இருக்குதான்னு பார்க்கணும் அப்படின்றீங்க. இப்போ இந்த யார் யாரெல்லாம் வந்து cough syrup எடுத்துக்கலாம், யாருக்குமே தேவையில்லைன்றீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. இப்போ குழந்தைக்கு தூக்கமே வரல அப்படின்னு இருக்கும்போது சில டைமில் ஒரு அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம், ஏன்னா தூக்கம் ஒரு முக்கியமானது இல்லையா, வெறும் மெடிசனும் கொடுக்குறோம் அந்த கிருமியை கவுண்டர் பண்ணுறதுக்கு, தூக்கமும் வரணும். இருமல் வரும்போது படுக்கும்போது, அதான் யூஸ்வலாக அடல்ட்ஸும் சொல்லுவாங்க, படுக்கும்போது இருமல் அதிகமாகுது, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ம சொல்கிறோம் தண்ணியெல்லாம் கொடுங்க, எலக்ட்ரால் கொடுங்க, தண்ணி கொடுங்க அதெல்லாம் சொல்கிறோம். அதோட சிறப்பு வந்து எவ்வளவு அளவு அந்தந்த வயசுக்கு அந்தந்த எடைக்கு ஏற்ற அளவு நம்ம யோசித்து கொடுக்கலாம்,
தேவைக்கேற்ப கொடுத்துக்கலாம்.
தேவைக்கேற்ப கொடுக்கலாம். அது அது மருத்துவருடைய ஆலோசனை போல அவங்க வாங்கணும்.
அதுவும் இந்த இல்ல, அது ஆலோசனை ஓகே. இதுல இந்த மருந்து வந்து சிறப்பான மருந்துனா அதை எப்படி ஸ்டாண்டர்டைஸ் பண்றது, எந்த மருந்து வாங்குறது முடிவு பண்ணியாச்சு. இப்போ இருமல் மருந்து கொடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. எந்த மருந்து தரமான மருந்து? இப்போ இப்படியான ஒரு சூழல் வந்து நிற்கும் போது
இப்போ இந்த வந்து நீங்கள் ஜெனரிக் அது மாலிக்யூல்ஸ் பார்த்தா சிலது தான் இருக்கும் இந்த ஆன்டிஹிஸ்டமின்ஸ்னு. இப்போ சில கம்பெனியில் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா 2-3 காம்பினேஷனாகவும் கொடுத்துட்றாங்க, உடனே இமீடியட் எஃபெக்ட்டு. அதனால் இதில் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக்கில் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுற மாதிரி இந்த காப் சிரப்ஸில் வந்து நம்ம ஸ்டாண்டர்டைஸ் பண்ண முடியாது. இது தேவையே வந்து குறைவு, தேவை இருக்கிற இடத்துல டாக்டர் வந்து அதை வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி கொடுக்கணும்.
மருத்துவர்களுக்கும் அந்த பொறுப்பு, என்ன மருந்து கொடுக்குறோம், அதுல என்னென்ன காம்பினேஷன்ஸ் இருக்கு.
இந்த சிரப்பை கொடுக்கலாம். ஏன்னா நிறைய சிரப் வந்து அந்த சளி வராமல் ட்ரை பண்ணிடும். அப்போ அதை வந்து நம்ம கொடுக்கறத தவிர்க்கணும். அலர்ஜி இல்லாமல், இப்போ அலர்ஜிக்காக சில சிரப் கொடுப்போம். ஆனால் அதே சிரப் வந்து சாதாரண இருமல் கொடுத்தா சளி வெளியில் வராமல் அதை வந்து ட்ரை ஆக்கிடும். அப்போ அதை தவிர்ப்போம். அதனால் அது வந்து டாக்டருடைய பரிசோதனை பண்ணிட்டு அவருடைய டிஸ்கிரிப்ஷன் தான்.
இப்போ இன்னொரு பக்கம் தமிழக அரசு அக்கௌண்டபிலிட்டி இருக்கா, இல்லை மத்திய அரசுக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கா அப்படின்ற ஒரு விவாதம் இருந்திருக்கக்கூடிய சூழல்ல இப்போ தமிழக அரசு இப்போ வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கேரளா இது மாதிரியான மாநிலங்களில் வந்து இங்கே வந்து தடை பண்ணிட்டாங்க இந்த மருந்து coldrifஐ. ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு ஏன் தடை பண்ணலை அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஆமாம், அது உண்மை. இப்போ வந்து முதல்ல கூட ஒரு ஸ்டேட்டில் வந்து அதில் வந்து டாக்ஸிக் மெட்டீரியல் இல்லைன்னு சொன்னாங்க. இது உடனடியாக நடவடிக்கை எடுத்துக்கணும். இன்னொன்று, மத்திய அரசு வந்து இவ்வளோ ஆன பிறகு இப்போ பிரதமரே வந்து இரங்கல் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. உடனடியாக அவங்க வந்து இந்த ட்ரக்கை வந்து பேன் பண்ணது மட்டும் இல்லாமல் இதில் மார்க்கெட் பண்ணவங்க, அப்புறம் இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணவங்க, மார்க்கெட் பண்ணவங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்க, இதற்கு எல்லாம் அதிக அனுமதி கொடுத்த அதிகாரிகள், துறைகள் மேலே நடவடிக்கை மத்திய அரசு எடுத்திருக்கலாம்.
அனுமதி அளித்த அதிகாரிகள்,
மத்திய அரசு இவங்களுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம், கொடுக்கணும், கொடுத்துருக்கலாம்னா கொடுக்கணும். அப்படிதான் எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி வராமல் பண்ண முடியும். இது வந்து ஒரு மெத்தனமான ஒரு போக்கை நம்ம பார்க்க அனுமதிக்க முடியாது.
தேவைக்கு ஏற்ப மட்டும் தான் வந்து இந்த இருமல் மருந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான விவகாரங்கள்ல அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கீங்க. நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்கு.
நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.